ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நமது சரீரத்தின் ஜன்னல் நமது கண்களே. அவை மூடப்பட வேண்டிய நேரத்தில் மூடப்பட்டு திறக்க வேண்டிய நேரத்தில் திறக்கப்பட வேண்டியது அவசியம். நலமானதை நோக்கினால் சரீரமும் வெளிச்சமாயிருக்கும். அசுத்தத்தை நோக்கினால் சரீரமும் இருளடைந்து விடும். கண்களை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தால் களங்கமற்ற வாழ்க்கை வாழலாம். மாறாக கண்களை அலைய விட்டால் வாழ்க்கைக்கு களங்கமாகி கரைபடிந்ததாகிவிடும். கண்கள் பார்க்கத்தான் செய்யும். ஆனால் தீயவற்றை பார்க்கும்போது நாம் என்ன செய்கிறோம்? உடனே பார்வையை விலக்குகிறோமா அல்லது திரும்ப ஒரு முறை பார்க்க முயல்கிறோமா? அங்கேதான் நமது மனமும் சிந்தையும் கரைபட ஆரம்பிக்கிறது. விபச்சாரம் செய்வது மட்டுமல்ல, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே அது பாவத்தில் ஈடுபட்டதற்கு சமானம் என ஆண்டவர் இயேசு எச்சரித்தார். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணினேன் நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி என்கிறார் யோபு. தீயதை நோக்கி நமது கண்களை திருப்பினால் கர்த்தரை நோக்கி நமது கண்களை எப்படி திருப்ப முடியும்? என் கண்களோட நானே உடன்படிக்கை பண்ணி வாழுவது குறித்து இன்று ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். தேவனுடைய மனுஷனாகிய கேயாசியின் சம்பவத்தை நாம் மறக்கக்கூடாது. நாகமான் கொண்டு வந்த காணிக்கையின் மேல் விழுந்த அவனுடைய கண்கள் எலிசா அதை வாங்கிக் கொள்ள மறுத்த போதும் அதன் பின்னாலே ஓட அவனை விரட்டியது. அழகான பொய் சொல்ல அவனை ஏவியது. பலன் என்ன? கேயாசி குஷ்டரோகியானான். இன்று நமது கண்கள் எதை நோக்கி ஓடுகின்றது? நாம் எதற்கு நம் கண்களை அடிமையாக்குகிறோம்? நமது கண்கள் தேவனை ஏறெடுத்து பார்த்து பழகட்டும். கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, எங்கள் கண்கள் ஒருபோதும் தீயதை அல்ல, உம்மையே நோக்கி பார்க்கட்டும். என் கண்கள் இருளடைந்து போகாதபடிக்கு அவைகளை காத்துக்கொள்ள எனக்கு பெலன் தந்தருள ஜெபிக்கிறேன். அப்பா, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களை வழி நடத்துங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் உங்க சமாதானமும் கிருபையும் நிறைவாய் பெருகவும், பணப்பிரியராக, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாக, இச்சையடக்கம் இல்லாதவர்களாக, துணிகரம் இருமாப்புள்ள பிள்ளைகள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், மற்றவர்களுக்கு இடர்கள் இல்லாத வாழ்க்கை வாழவும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், தொழில் மற்றும் விவசாயத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள், தோல்விகள் யாவும் நீங்கி தொழில் விவசாயம் மேம்படவும் இரட்டிப்பான நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வியாதியோடும் பலவீனத்தோடும் வீடுகளில் மருத்துவமனைகளில் சிகிச்சையில் இருப்பவர்களை, விபத்தில் எலும்பு முறிவுகளோடும் பல்வேறு சிகிச்சை பெறுவோரை கர்த்தருடைய பலத்த கரம் குணப்படுத்த ஜெபிக்கிறோம். சிறப்பு குழந்தைகளை மற்றும் மாற்றுத்திறனாளிகளை பராமரிக்கும் இல்லங்களில் அவர்களை பயிற்றுவித்து பராமரிக்கிற ஆசிரியர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திடவும், பிள்ளைகள் வாழ்வில் அற்புதம் நடைபெறவும், தேவைகள் சந்திக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், விபத்துகளினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதலும் சமாதானமும், மருத்துவமனையில் இருப்போருக்கு ஆரோக்கியமும் சுகமும் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, படிப்பு நிமித்தம் வேலை நிமித்தம் விடுதிகளில் தங்கியிருக்கிற பிள்ளைகள், பெண்கள் தீய கண்களுக்கு விலக்கி காக்கப்படவும், பாரிய இச்சைகளுக்கு விலக்கி பரிசுத்தமாக வாழவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். தேவனுடைய மகத்தான பணியை செய்து வருகிற ஊழியர்கள், மிஷினரிகள், முன்னேற்ற பணியாளர்கள், கௌரவ பணியாளர்கள், மிஷினரி ஸ்தாபன பொறுப்பாளர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து தேவைகளை சந்தித்து தேவநாம மகிமைக்காக செயல்பட வழிநடத்திட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழி ஏற்படவும் சமாதானமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். தங்கள் வருமானத்தை ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் மது போதையிலும் செலவழிக்கும் மக்கள் மனம் திரும்பவும் தீய பழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கு ஏற்ற ஆலோசனை பாதுகாப்பு தந்திடவும் எல்லையில் சமாதானம் உண்டாகவும் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகளின் தாக்குதல் முயற்சிகள் வாய்க்காதே போகவும் ஆளுமை பொறுப்பில் இருப்போர் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் தங்களை காத்து வளமான தேசத்தை உருவாக்கவும் மக்களுக்கு நலமான திட்டங்களை செயல்படுத்தவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கனமகிமையை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமேன்.